ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாசியுடன் ஐம்பத்தி மூன்றாவது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை மற்றும் ஏழு புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. இந்த இனிய மங்களம் பெருகும் ஆடி வெள்ளி தினத்தில் கேட்ட வரமருளும் அன்னை Adhiparasakthi யை வேண்டி தெய்வ வழிபாடு செய்வோம். நம் குலம் காக்கும் bangaru தெய்வத்தை நினைந்து வழிபடுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. இரும்பு பொருளை ஈர்க்கும் சக்தி காந்தத்திற்கு உண்டு. அதுபோல எல்லா சக்திகளையும் ஈர்க்கும் தன்மை ஆடிப்பூர அங்க பிரதட்சணத்திற்கு உண்டு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ஈரோடு மாவட்டம் பழனிபுரம் மற்றும் பவானி Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அனைவருக்கும் தர்ம சிந்தனை வர வேண்டும். இருக்கப்பட்டவரை தர்மம் செய்ய சொல்கிறேன், இறுக்கி பிடிக்காதே என்கிறேன் என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளியுள்ளார்கள். கடந்த ஐந்து ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆணி Amavasai தினத்தன்று சிங்கப்பூர் வாழ் செவ்வாடை பக்தர்களின் சார்பாக தேனி மாவட்டம் கோப்பை மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை தொண்டர்கள் அந்த பகுதியில் உள்ள முதியோர் இல்லத்தில் வசிக்கும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பாக சமுதாய பணி செய்தனர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.